சென்றிருந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய தலைவர் அவர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று பணித்தார்கள் அவர் சொன்னார் அழுகிறார்கள் என்று சொன்னார் அழுவதல்ல உரிமையை கேட்கின்ற பொழுது அழுவதல்ல உரிமையை கேட்காமல் இருந்தால் தான் மனிதன் அழுக வேண்டும் உரிமையை கேட்பதற்கு எதற்காக அழுக வேண்டும் நம்முடைய முதல்வர் அவர்கள் நிதி வேண்டும் என்று கேட்கிறார் மூன்று காரியங்கள் மும்மொழி கொள்கை நிதி ஆதாரம் என்று கேட்கிறார் நிதி ஆதாரம்னா இருபத்தொம்பது பைசா கொடுத்த எப்படி ஆறரை லட்சம் ரூபாய் வசூல் பண்றீங்க நம்முடைய மத தமிழ்நாட்டிலிருந்து வசூல் பண்ணுகின்ற தொகை ஆறரை லட்சம் இருபத்தி சதவீதம் கொடுத்தா என்ன என்ன நியாயம் உத்தரப்பிரதேசத்துக்கு மூன்று மும்மடங்கு வசூல் பண்ண தொகையை காட்டலாம் அதை நீங்கள் பாரபட்சம் காட்டாதீர்கள் தமிழ்நாட்டு கோள் கேள்வியில எட்டு பேர் எட்டு கோடியே பதினாலு லட்சம் பேர் வசிக்கிறோம் நம்முடைய இந்தியாவில் நூற்றி நாற்பத்தி மூணு கோடியே எழுபது லட்சம் பேர் வசிக்கிறார்கள் நம்முடைய பாரதிய இருந்த காலத்தில் எத்தனை பேர் முப்பது கோடியும் வாழ்வோம் அல்லது முப்பது கோடியும் வீழ்வோம் என்று சொன்னால் பாரதி பாரதி இருந்த காலத்தில் முப்பது கோடி தான் இந்தியாவில் இருந்தது நூற்றி நாற்பத்தி மூணு கோடி இருக்கிறார் ஆகவே தொகுதி சீரமைப்பு என்று வருகின்ற பொழுது ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்களுக்கு பெற எண்ணூறு எம்பிக்களை கொண்டாடுவோம் நாங்கள் வடக்கே இருக்கின்றவர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி நடத்துவோம் தெற்கே நிங்கு நம்முடைய மொழிகள் தேவையில்லை என்று சொன்னார் சொல்லுகின்ற ஒன்றிய அரசை எதிர்த்து தான் இப்பொழுது போர் அமைச்சர் பதவி என்பது தோழிலே போட்டிருக்க துண்டு அவருடைய அண்ணா அண்ணாவுக்கு சொன்னார் கட்சியின் பிறகு இடுப்பிலே கட்டி இருக்கிற வேஷ்டி அண்ணா அவர்கள் சொன்னதுபடி தோழிலே போட்டிருக்கிற துண்டுகளை உதறிவிட்டு கட்சியில் இறங்கி பணியாற்றுகின்ற ஒரு வாய்ப்பை நம்முடைய முதல்வர் தருவையாரனால் நிச்சயமாக செல்வதற்கு தயாராக இருக்கிறோம் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அரசியலில் வாழ்க்கையில் வாழ்ந்தாகிவிட்டது பதினைந்து தேர்தல் பதிமூணு பன்னிரண்டு தேர்தலில் வெற்றி விட்டு நாலு தேர்தலில் தோல்வியடைந்திருக்கிறோம் அதை பற்றி கவலை இல்லை ஆனால் வெற்றி தோல்வி என்பது இயற்கையில் வருவது ஆனால் தன்மானம் ஒன்றுதான் நிலைத்து நிற்பது என்பதை மாற்ற நம்முடைய முதல்வர் மனதில் மனதிலே வைத்திருக்கிறார் அப்படிப்பட்ட தன்மான உணர்ச்சியோடு இன்றைக்கு அரசு அமைப்பிலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம் அந்த அளவிற்கு நம்முடைய சேகர்பா அவர்கள் நம்முடைய சட்டமன்றத்தில் பேசுகின்ற பொழுது திருப்பி திரும்பி சொல்லுவார் சில விஷயங்களை அப்பொழுது கூட சில பேர் சொல்வார்கள் என்று திருப்பி சொல்கிறாரே என்று நான் சொல்வேன் நீங்கள் அழுத்தி சொல்கிறார் என்றே ஒரு முதலமைச்சர் கவனியங்கள் என்று நான் சொல்வேன் பக்கத்தில் அமைச்சர் எடுத்துகிறதே அப்பொழுது அவருடைய சொல்வர் என்ற விஷயம் புரியும் அவர் எவ்வளவு பேருக்கு சாப்பாடு போடுறான் என்னென்ன மாதிரி பெரியாருடைய நெஞ்சிலே தைத்த முல்லை எடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற உணர்வினை கொண்டு வந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவருடைய வழியிலே இன்றைக்கு நம்முடைய தளபதி அவர்கள் அவருடைய வழியிலே நம்முடைய சேகர்பாபு அவர்கள் ஆக இப்படி அனைத்து துறைகளிலும் இன்றைக்கு தன்மானத்தை ஒரு கவர்னரை ஏற்று ஒரு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறோம்னா பொறுமை தேவை எத்தனை வருஷம் ஆச்சு நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷம் நான் கூட என்ன ஒரு வைஸ் சான்சலர் நியமிக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆகுது ஏற்கனவே ஏற்கனவே இருந்த முறையைத்தான் நம்ம கேட்கற ஒன்றும் புதுசா ஒன்றும் கேட்கல இன்னைக்கு துணை ஜனாதிபதி பெருசாக பேசியிருக்காரு அவருடைய கூட்டை நான் மறுக்கிறேன் பத்திரிகை நண்பர்கள எழுதி கொள்ளலாம் துணை ஜனாதிபதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சுப்ரீம் கோர்ட் என்பது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட ஒன்று வாழ்கின்றவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பட்டியல மக்கள் வாதி திராவிடர்கள் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்று பல்வேறு தரப்பட்ட மக்கள் இருக்கிறார் அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றால் உயர் நீதிமன்றத்திற்கு போக வேண்டும் உச்ச நீதிமன்றம் தான் உயர்ந்த பதவி வைஸ் பிரசிட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் பிரசிடன்ட் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார் நீங்க எம்எல்ஏக்கள் மாத்திரமல்ல இந்த நாட்டிலே நூத்தி நாற்பத்தி மூணு கோடி மக்கள் என்று சொன்னார் நூத்தி நாற்பத்தி மூன்று கோடி மக்களுக்கும் நியாயம் வழங்குகின்ற ஒரு உரிமையான இடம் தான் உச்ச நீதிமன்றம் ஆகவேதான் நம்முடைய உச்சநீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் உரிமையை மேற்கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய உரிமையை நிலைநாட்டி இருக்கிறார் தமிழ்நாட்டில் நிலை நாட்டது எல்லா முதலமைச்சருக்கும் வழிகாட்டியாக நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்பதை மாத்திரம் நீங்கள் நிலைக்கி வைத்துக் கொள்ள வேண்டும் அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது நீதி கிடைத்திருக்கிறது ஆகவேதான் ஒரு கவர்னர் என்பது ஆட்டுக்கு தாடி அவசியமா என்று கேட்டார் அண்ணா அவர்கள் கவர்னரை பற்றி அண்ணா கட்டு ஒரு பேர் இருக்கட்டும் ஆட்டுக்கு தாடின்னா நம்ம கூட என்னத்துக்கு தெ கவர்னரில் என்னதுக்கு லக்ஸூரியஸ் ஜாப் வசதி படைத்தவர்கள் இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டியதில்ல எவனால் ஒரு உருப்பிடிக்கலாதவனு தான் கவர்னராக போடுறது எல்லாம் ஒரு அரசாங்கம் வந்தால் அங்கே தோற்று போய் இங்கே தோற்று போய் அங்கே மிக நிகழ்ச்சியில் ஒன்றும் பண்ண முடியாமல் இன்னும் செல்வாக்கு செல்வாக்கில்லாமல் இழந்தவர்களை தான் கவர்னராக போடுறது அது எல்லா அரசாங்கம் வரும்போதும் பேர் ஏதோ பேருக்கு வச்சுருக்காங்க இந்தியாவிலே அந்த காலத்து அரசியலமைப்பு சட்டத்தை நாம் என்ன சொல்கிறோம்னா அந்த பதவி இருந்து போட்டு இல்லாமல் போட்டோம் அது வேற விஷயம் ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி ஒரு ஆட்சி நடத்த வேண்டும் என்று மத்திய அரசின் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு கவர்மெண்ட் யூனியன் கவர்மெண்ட் யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் எல்லா ஒன்றியங்களும் நம்முடைய மாநிலங்களும் சேர்ந்ததுதான் ஒரு ஒன்றிய அரசு இங்கே பலதரப்பட்ட மக்கள் வாழ்கிறார்கள் இந்துக்கள் வாழ்கிறார்கள் முஸ்லீம்கள் வாழ்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் வாழ்கிறார்கள் மன்னிப்பு சீக்கியர்கள் வாழ்கிறார்கள் பல்வேறு பட்ட மக்கள் இவ்வளவு நம்ம தமிழ் தென் தமிழ்நாட்டு தென் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டை எடுத்தால் தமிழ் ஆந்திராவை எடுத்தால் ஆந்திரா கேரளாவை எடுத்தால் ஒரு மொழி கர்நாடகத்தில் ஒரு மொழி மகாராஷ்டிரத்தில் ஒரு மொழி இப்படி பல்வேறு மொழிகள் கலாச்சாரத்திற்கு கொண்ட ஒரு நாட்டில் ஒரு கட்சி ஆட்சி முறை ஒரு கட்சியை முறை என்று சொன்னால் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஆகவே தான் நம்முடைய அரசு நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறோம் எதிர்ப்பை தெரிவிப்பதில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது அதற்கான வலிமை நம்மிடத்தில் இருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் யாருக்கும் அஞ்சுவர் அல்ல எவ்விடத்திலும் கெஞ்சுவர் அல்ல போற்றுவோர் போற்றற்றும் புழுதிவாரி தூற்றுவர் தூற்றற்றும் ஏற்ற மிக கருத்தை எடுத்துச் செல்வோம் எவர் வரினும் நில்லோ மஞ்சம் என்று அடிப்படையில் செயலாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம் ஆகவே எத்தனையோ முதல்வர் இருந்தாலும் இன்றைக்கு சிறந்த முதல்வராக நிறைய சொன்னாங்க இப்படி உணவு கொடுத்தாரு எப்படி உயர்கல்வியில் சிறப்பு பெற்றிருக்கிறது தமிழகம் எப்படி மாணவர்களுக்கு உதவித்தொகை கொடுத்தாரு ஏன்னா ஒரு நாலு ஒரு திட்டங்கள்லேயும் கூட ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கார் நாலு ஒரு திட்டங்கள் இந்த தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு அம்மா இருக்காங்க அவங்க பார்க்க ரெண்டு நாளா ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல என்னமோ கூட்டணி ஆட்சி வரும்னு முதல்ல சொன்னாங்க அப்புறம் என்னமோ சொன்னாங்க முதல்ல கூட்டணி இல்லைன்னா ஏற்கனவே இருந்தது ஆனால் தவப்புதல் திட்டம் நம்முடைய தலைவர் வந்து தான் கொடுத்தாரு ஏன்னா பெண்களுக்கு நிகராக ஆண்கள் வர வேண்டும் என்று விரும்புகிறவர் ஆகவே இருபாளரையும் அரவணைத்து செல்வது தான் ஒரு அரசாட்சியினுடைய கடமை ஒரு தலைவனுடைய கடமை என்ற கடமை நிறைவேற்றுகின்ற முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை மாத்திரம் சொல்லி அவருடைய தம்பி சேகர்பாபு இப்போ எல்லா இடத்துலையும் நடத்துகிறார் கிழக்கு மாவட்டத்தில் எங்கே பார்த்தாலும் டெய்லி விளம்பரம் நாங்களே தமிழ்நாடு முழுக்கும் போகிறோம் நான் தலைவர்கிட்ட வடக்கே தெற்கே எவ்வளோ பேர் ஜெயிப்பீங்க அறுபது பார்லிமெண்ட்டு பத்து பார்லிமெண்ட் இருக்குது தைக்க போனதாக இருபத்தி ஏழு பேர் இருக்காங்க அவங்க சட்டமன்ற உறுப்பினர் நம்ம முப்பத்தி மூணு பேர் இருக்கோம் நான் சொன்னேன் இந்த தவணை ஐம்பத்தி மூணு பேர் ஜெயிப்போம் ஏழு பேர் தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கணும் அப்படின்னு ஏன் ஏழு பேரும் ஜெயிக்க முடியாதா அப்படின்னு கேட்டார் இரநூறுலாம் இல்லை நிச்சயமாக இரநூத்தி இருபது சீட்டில் ஜெயிச்சுருவோம் நீங்கள் ஒன்றும் வேண்டாம் ஓசூர்லேருந்து கிருஷ்ணகிரி வரையும் எனக்கு தெரியும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஆண்டு மூணு ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் தெளிவாக சொல்கிறேன் நிச்சயமாக நம்முடைய தளபதி தான் இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு வெல்லும் போராடும் வெல்லும் நம்ம போராடுவோம் போராடுவது தயங்குவதே கிடையாது நான் தான் சொல்லுவேன் போற்றுவோர் போற்றட்டும் புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும் ஏற்ற கருத்தை எடுத்துச் சொல்வோம் எவர் வருடம் நெல்லோம் அஞ்சோம் வணக்கம் நன்றி பையன் நேர பையன் என் பையன் பார்த்தா நினைக்கிறீங்க அவ்வளோ அவரோடு பேசுங்க ரைட்டா ரைட்டில் அவ்வளோ அவரு वाल्गा बलगा बलगा கார்த்த கார்த்த கார்த்தல

வாழ்க வாங்க வாழ்க்கை வாழ்க்க நன்றி அவர்களையும் பட்டிமொன்ற பேச்சலான